வணக்கம், welcome to Easy English channel. நீங்கள் தமிழ் வழியில் ஆங்கிலம் கற்றுக்கிட்டு பேசணும், இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், இல்லை நீங்களே பேசணும் விருப்பம் இருந்தால் ஈஸி இங்கிலீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இங்கிலீஷ் வேர்டை எப்படி ரீட் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு ஒரு லெட்டருக்கும் நம்ம ஆக்ஷனோட phonics sound சொல்லி கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க முந்தின வீடியோஸை கொஞ்சம் பார்த்துட்டு இதுக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரெண்டு ஓ ரெண்டு ஓ சேர்ந்து வந்துச்சுன்னா அதுக்கு ஷார்ட் ஊவும் இருக்குங்க, லாங் ஊ சவுண்டும் இருக்குது. இப்போ நம்ம இன்னைக்கு ரெண்டுமே பார்க்கலாம். ஷார்ட் ஊ, இதுக்கு ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கை இருக்குங்களா, அந்த கையை பின்னாடி கட்டிக்கிட்டு பின்னாடி கட்டிக்கிட்டு இப்படி தலையை இப்படி வந்து நிமிரணுங்க. இப்படி நிமிர்ந்தோம்னா அது ஷார்ட் ஊ, ஓகேங்களா? அப்போ நீங்கள் இந்த மாதிரி நிமிர்ந்தீங்கன்னா குழந்தைங்க அதை ஷார்ட்டாக படிச்சிருவாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? கையை பின்னாடி கட்டிக்கணும், கட்டிக்கிட்டு நல்லா இப்படி நிமிர்ந்து மேலே அண்ணாந்து பார்க்கணுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஷார்ட் ஊ சவுண்டு. இப்போ இதுக்கு என்னென்ன வேர்டு சொல்லலாம்? நம்ம ஏற்கனவே நம்ம மற்ற மற்ற லெட்டர்ஸுக்கு நமக்கு ஆக்ஷன் சவுண்டு தெரியும் இல்லைங்களா? நான் எழுதுகிறேன், நீங்கள் அப்படியே சொல்லிக்கிட்டே வரீங்களா? வாங்க, அப்போ தான் நம்மளால் படிக்க முடியும். சொல்லிக்கிட்டே வரணும். இது நம்ம தமிழ் மொழி கிடையாது டக்குன்னு படிக்கிறதுக்கு, இது வந்து அதர் லாங்குவேஜு. நம்ம கொஞ்சம் டெய்லி படிச்சுட்டே வரணும், அப்போ தான் கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் சொல்ல சொல்ல நீங்கள் பின்னாடியே சொல்லிக்கிட்டே வாங்க. பாருங்கள், இதுக்கு என்ன சவுண்டு நம்ம சொன்னோம்? வெரி குட். இப்பு, உ, பு, இக், புக், இக்கு, உ, கு, இக், குக், இல், ஓ சாரி உ, லு, இக், லுக்கு. சவுண்டு இட்டு, உ, இக்கு, டுக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே நமக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட் சவுண்டு. உ, உ, ஊ சொல்லணுங்க. இப்பு, உ, பு, இக், புக், இக்கு, உ, கு, இக், குக், இல், உ, லு, இக், லுக், இட்டு, உ, இக்கு, டுக். ஓகேங்களா? இப்போ பாருங்க, அதே ஊ வந்து நமக்கு லாங் சவுண்டு கொடுக்குங்க. லாங் ஊ.
ஓகேங்களா? பார்க்கலாமா? இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த இக்கு இக்கு சவுண்டில் முடியுது பாருங்கள். ஷார்ட் ஊ வந்து இக்கு சவுண்டில் முடியுது. இப்போ பாருங்களேன். இம் ஊ மூ இன் மூன். லாங் சவுண்டு ஊக்கு அதே கையை பின்னாடி கட்டிக்கிட்டு நீங்கள் அப்படியே தலையை கீழே குனியணுங்க. தலையோட உடம்போட கீழே குனியணும். ரொம்ப குனியக்கூடாது, ஜஸ்ட்டு இப்படி வந்து இப்படி வந்து குனியணும். அதுக்கு எப்படி நம்ம நிமிந்தமோ இதுக்கு குனியணும். லாங் வவல்னா கையை பின்னாடி கட்டிக்கிட்டு அப்படியே இப்படி வந்து தலையை இப்படி வந்து நீட்டு வாக்கில் குனிங்க. அதே ஷார்ட் ஊனா கையை பின்னாடி கட்டிக்கிட்டு தலையை இப்படி அண்ணாந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதை ஷார்ட்டாக படிக்கணுமா இல்லை லாங்காக படிக்கணுமாங்கிறத அவங்க ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. நம்மளாலேயும் ஈஸியாக அது ஷார்ட் ஊவா இல்லை லாங் ஊவான்னு நம்மளாலேயும் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? மூன் ஸ் உ சு இன் சூன். ர் உ ரு இம் ரூம். ஜ் உ ஜூ இஜ் உ ஜூ இம் ஜூம். க் அ க இர் க ட் காட் உ காற்று இன் கார்ட்டூன். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஷார்ட் ஊனா கையை எங்கே கட்டணும்னு சொன்னேன்? கையை பின்னாடி கட்டிக்கிட்டு தலையை இப்படி அண்ணாந்து பார்த்தீங்கன்னா அது ஷார்ட் ஊ. லாங் ஊக்கு கையை பின்னாடி கட்டிக்கிட்டு இப்படி கீழே குனிஞ்சு இப்படி பார்த்தீங்கன்னா அது லாங் ஊ. ஓகேங்களா? ப உ பு இக் புக் இக் உ கு இக் குக் இல் உ லு இக் லுக் ட் உ டு இக் டுக். லாங் ஊ பாருங்க. ம் இம்முக்கு என்ன சொன்னோம்? கையை கொண்டு போய் நம்ம வயிற்றுல வச்சுக்கிட்டு வயிற்று இப்படி என்ன செய்யணுங்க? இப்படி செய்யணும். ம் உ மு இன் மூன். ஸ் உ சு இன் சூன். ர் உ ரு இம் ரூம். இப்படி சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? இஜ் உ ஜூ. என் வீடியோலாம் குழந்தைங்க பார்த்தாங்கன்னா ஈஸியாக புரியும். பேரண்ட்ஸுங்களுக்கு கொஞ்சம் வேலைகள் குறையும். இந்த வீடியோவை நீங்கள் குழந்தைங்களுக்கு போட்டுவிட்டு இதை பாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அழகாக அவங்களால புரிஞ்சிக்க முடியும். ஜ் உ ஜூ இம் ஜூம். கு அ க இர் காட் it God ஊ டூத் கார்டூ இன் கார்ட்டூன். ஓகேங்களா? இப்போ நல்லா புரிஞ்சுதுங்களா? உங்களுக்கு இது போல் ஷார்ட் ஊ லாங் ஊ வேர்டு உங்களுக்கு உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சதுன்னா கண்டுபிடிச்சி எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மேஜிக் இ. அது என்ன மேஜிக் இ பார்த்துடலாங்களா? மேஜிக் இ வந்து இது என்ன சவுண்டுங்க? இக்கு இப்படி இருக்குன்னு வச்சிங்களேன். இப்படி ஒரு வேர்டு இருக்குது. இதை எப்படி படிக்கணும்னு நான் சொல்லி கொடுத்தேன்? இக்கு, இது ஆக்ஷன் சவுண்டு இக்கு இக்கு ஆ அப்படி தானே சொன்னோம். அ இட் தலை இப்படி இப்படி பால் போகிற இடம்லாம் ஆட்டு போகணும். இட்டு ஏ இதானே சொன்னோம். சாதாரணமாக லெட்டருக்கு நம்ம இப்படி தான் சொன்னோம். ஆனால் ஒரு வேர்டோட கடைசியில் இ வவ்வல்ஸ் ஏஇ ஐஓ you சொல்கிறோம் இல்லைங்களா? அதில் இ ஒரு வேர்டோட கடைசியில் இ வந்துச்சுன்னா அது சைலண்ட் ஆகி இதனுடைய சவுண்டை இவங்களுக்கு கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா, இது என்ன லெட்டர்? ஏ தானே. அப்போ ஏ ஏவாவே இங்கே இருக்கும். இங்கே நம்ம இங்கே அ அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ புரியுதுங்களா? ஒரு வேர்டோட கடைசியில் இ வந்துச்சுன்னா இது சைலண்ட்டு, இதுக்கு சவுண்டு கிடையாது. இவங்களுடைய சவுண்டை தான் இவங்களுக்கு கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா அது என்ன லெட்டர் வருதோ அதனுடைய சவுண்டு தான். இங்கே ஏன்னா ஏ தான். சப்போஸ் இங்கே யூ இருந்ததுன்னா யூ தான், இங்கே ஓ இருந்ததுன்னா ஓ தான். இப்போ புரியுதுங்களா? வாங்க இப்போ இப்போ நீங்கள் சொல்லுங்கள். இக்கு ஏ, இது ஏ ஏவாவே இருக்கும். ஏன்? இங்கே வவல் வந்திருக்கு இல்லையா, அதனுடைய சவுண்டு இங்கே வரதுனால இது ஏ ஏ தான். இங்கே அ அப்படின்னு சொல்லக்கூடாது. இக்கு ஏ கே it கேட்டு. இதுக்கு திரும்ப ஏன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா இவங்க சவுண்டு இங்கே வந்துருச்சு. அதனால இது நமக்கு இது வந்து சைலண்ட் ஆகிடும். கேட்டு. அடுத்து பார்க்கலாங்களா? நிறைய வேர்டு இது போல் இருக்கு. இல் நான் எழுதிடுறேன், நீங்கள் படிங்க.
ஸ் இல் சில். இவங்களோட சவுண்டு தான் யாருக்கு வருதுங்க? இவங்களுக்கு வருது. அப்போ ஏ தானே. ஸ் இல் ஏ ஸ்லே it slate. Very good. இவங்கள படிங்க. இம் ஏ மே இக் make. Very good. இம் ஏ மே இக் மேக். சூப்பர். இப் இல் bill A play it plate. இது பாருங்க, இதை படிங்க. இது இர் ஆ அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன் இது ஆ இல்லை? கடைசியில் என்ன வந்திருக்குங்க? வவ்வல் வந்திருக்கு இல்லையா? ஈ வந்திருக்கு இல்லையா? அப்போ இதனுடைய சவுண்டு இதுக்கு முன்னாடி உள்ள வவ்வலுக்கு தான் போகும். ஓகேங்களா? இது பாருங்க, இதுவும் வவ்வல், இதுவும் வவ்வல். அப்போ இதனுடைய சவுண்டு வவ்வலுக்கு தான் போகும், கான்சோனண்ட்டுக்கு போகாது. இங்கே பாருங்க, இவங்களும் வவ்வல், இவங்களும் வவ்வல். அப்போ இவங்களோட சவுண்டு வவ்வலுக்கு தான் வரும். அது போல் இவங்களோட சவுண்டு இந்த வவ்வலுக்கு வந்துருச்சு. அப்போ இது ஓ தானே, ஓ ஓ ஓ தானே இருக்கும். ர் ஓ row is rose. Very good. அடுத்தது பாருங்க, நான் எழுதிடுறேன், நீங்கள் படிச்சுட்டே வாங்க. சூப்பர். இவங்களோட சவுண்டு யாருக்கு வரும்? இங்கே இருக்காங்க வவ்வல், இவங்களுக்கு தான் வரும். இட்டு ஏ டே இப் டேப் இல் டேபிள். நான் எழுதிடவா? நீங்கள் படிச்சுக்கிட்டே வரீங்களா? வாங்க. இவங்களோட சவுண்டு யாருக்கு வரும்? இங்கே இருக்காங்க வவ்வல், அப்போ அவங்களுக்கு தான் வரும். ஓகேங்களா? சாரி, இது வந்து ஐ சவுண்டில் வராது, இது இ சவுண்டில் வரும். சாரி, சில சில வேர்டு வந்து நம்ம கொஞ்சம் மெமரிஸ் தான் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இது சாரி, இது வந்து சிங்கிள் இ சவுண்டில் வரும், சிங்கிள். வேற என்ன சொல்லலாம்? கு ஏ கே இஜ். இவங்களோட சவுண்டு இங்கே வருது. ஓகேங்களா? கேஜ். இக்கு ஏ கே இஜ் கேஜ். இதை சொல்லுங்க, இவங்களோட சவுண்டு இங்கே போயிடும். இப்போ சொல்லுங்க, இக்கு A K U cave. Very good.
நம்ம என்னதான் இங்கிலீஷ் ரூல்ஸ் படி படித்தாலும் நமக்கு வந்து விதி விலக்குன்னு அது தமிழ்லேயும் இருக்குது, எல்லா மொழி லாங்குவேஜ்லேயும் இருக்குது. விதி விலக்கு அப்படின்னா இது விதியை தாண்டி அப்பாற்பட்டது. அதுபோல் விதியை தாண்டி அப்பாற்பட்ட சில வேர்ட்ஸ்லாம் இருக்குது. அது கொஞ்சம் நம்ம நம்ம அது நம்ம வந்து படிக்க படிக்க ரீட் பண்ண பண்ண பேச பேச அது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேங்களா? அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். நம்மளுடைய கான்செப்ட் இன்றைக்கி என்ன அப்படின்னா, கடைசியில் ஈ வந்துச்சுன்னா அதனுடைய சவுண்டு அது முன்னாடி உள்ள வவ்வலுக்கு போயிடும், இவங்க சைலண்ட் ஆகிடுவாங்க. ஓகேங்களா? அதுதான் நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்கிறோம். அடுத்து பார்க்கலாம். நான் எழுதிடுறேன், நீங்கள் வாசிங்க. ல் ஏ லே இக் லேக். Very good. இல் நீங்களே சொல்லுங்க. இல் ஐ லை இக் லைக். Very good. Next பாருங்க, இப்போ படிங்க. இவங்களோட சவுண்டு யாருக்கு வந்துடுது? இவங்களுக்கு வந்துடுது இல்லைங்களா? உஃப் ஏ ஃபே ஸ் ஃபேஸ். சூப்பர். அடுத்து பார்க்கலாமா? இவங்களோட சவுண்டு இங்கே வந்துடுது. ட் ர் ட்ர் I dry you drive. Very good. அடுத்து பாருங்க, இவங்க சவுண்டு இங்கே வந்துடும், வவ்வலுக்கு வந்துடும். இக்கு ஐ கை it guide. Super. சூப்பராக படிக்கிறீங்களே. ஈஸி தாங்க இங்கிலீஷு. புரிஞ்சுக்கிட்டா இங்கிலீஷ் கண்டிப்பாக ஈஸி. இந்த phonics சவுண்டு படி ஆக்ஷனோட ஒரு பத்து நாளைக்கு நீங்கள் திரும்ப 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 சொல்லி பாருங்களேன். அந்த ஏபிசிடி அல்ஃபபெட்டிக்ஸுக்கு இல்லை நம்ம இப்போ பண்ணுற இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு எழுத்து சேர்ந்து ஒரு ஒரு சவுண்டு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த எப்படி இங்கிலீஷ் வேர்டை எப்படி படிக்கிறதுன்னு இதோட ஒரு நாலு வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த நாளையும் திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இங்கிலீஷை படிக்க முடியுங்க. முதல்ல நம்ம படித்தாதான் அப்புறம் அதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? அதனால் முதல்ல படிக்க பழகிப்போம். இக்கு ஏ கே இக்கு கேக். ஓகேங்களா? இந்த மாதிரி இதுக்கு பேர் தாங்க மேஜிக் இ. இந்த ஈ தான் முன்னாடி இருக்கிற வவ்வலுக்கு சவுண்ட் ஆயிடுது. ஓகேங்களா? இக்கு ஏ கே it gate. M A May இக் மேக். It ஏ டே இப்பு இல் டேபிள். இக்கு ஏ கே இவ் கேவ். ஏ ஃபே ஃபேஸ். இக்கு ஏ கே இக்கு கேக். ஸ் இல் ஸ்ல் ஏ ஸ்லே it slate. ப இல் bill A play it plate. Ill A லே இக் லேக். ட் ர் ட்ர் I dry you drive. ர் ஓ ரோ is rose. இக்கு ஏ கே இஜ் கேஜ். ல் ஐ லை இக் லைக். இக் ஐ கை it guide. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம படிக்கிறது இது பாருங்க. இதில் இது கான்சோனண்ட்டு, இது கான்சோனண்ட்டு. ரெண்டு கான்சோனண்ட்டுக்கு நடுவில் வவ்வல் வந்துச்சுன்னா இது கான்சோனன்ட், இது கான்சோனண்ட்டு, இது என்னதுங்க? வவ்வல். இப்போ ரெண்டு கான்சோனண்ட்டுக்கு நடுவில் வவ்வல் வந்ததுன்னா இந்த ஏவுக்கு சவுண்டு ஆ. இப்படி வாயை நல்லா இப்படி நீட்டு வாக்கில் திறக்கணுங்க. ஆ ஆ அப்படி திறக்கணும். ஓகேங்களா? இப்பு ஆ ப இக் பேக். இது பாருங்க, கான்சோனன்ட் கான்சோனன்ட் இடையில இருக்கிறது யாருங்க? வவ்வல். அப்ப இப்பு ஏ பே இன் பென். நெக்ஸ்ட் பாருங்க, ர் அ ர it rat. Consonant consonant vowel rat. ம் அ ம இன். அப்போ இங்கே இருக்கிற அ வந்து இப்படி திறக்கணுங்க. அ அ வாயை இப்படி திறக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இதை படிங்க. இப்பு அ ப it bad. ஏன்னா ரெண்டு கான்சோனண்ட்டுக்கு நடுவில் யார் வந்திருக்கா? வவ்வல் வந்திருக்காங்க. இக்கு அ க இப் கேப்.
இப்பு அ ப இன் பேன். இவ்வு அ வ இன் வேன். ஓகேங்களா? ஹ அ it had. இதெல்லாம் இந்த மத் மற்ற எழுத்து அதான் சொல்கிறேனே, உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன். நீங்கள் அந்த phonics ஆல்ஃபபெட்டிக்கு ஒரு ஒரு லெட்டருக்கும் சவுண்டோட வித் ஆக்ஷனோட பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு புரியும். அப்போ தான் இதுக்கு என்ன ஆக்ஷன் வரும், இதுக்கு என்ன சவுண்டு சொல்லியிருக்காங்கங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஓகேங்களா? தயவுசெய்து அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? இந்த இது மாதிரி ரெண்டு வவ்வலுக்கும் சாரி ரெண்டு கான்சோனண்ட்டுக்கு நடுவில் வவ்வல் வந்தால் அதில் உள்ள ஏவுக்கு ஆ ஆன்னு வாயை நீட்டு வாக்கில் திறக்கணும், ஆ அப்படி திறக்கணும். ஓகேங்களா? நமக்கு எல்லாருக்குமே தெரியும் வவ்வல்னா எதுங்க? வவ்வல்ஸுங்கிறது ஏ இ ஐ ஓ யூ, இதுதான் வவ்வல்ஸு. கான் கான்சோனண்ட்டுங்கிறது மற்ற எல்லா எழுத்தும் இதை தவிர, கான்சோனன்ஸுங்கிறது மற்ற இதை இதை தவிர மற்ற எல்லா எழுத்துமே வரும். என்னென்ன எழுத்து? ஏ வந்துருச்சா? அடுத்தது பி, சி, டி, இங்கே இ வந்துருச்சு, எஃப், ஆ வெரி குட் சொல்லுங்கள், ஜி, அப்புறம் ஹெச், ஐ வந்துருச்சு, J, K, L, M, N, O வந்துருச்சு, P, Q, R, S, T, U வந்துருச்சு, வி, டபிள்யூ, எக்ஸ், ஒய் வந்து சமயத்தில் நமக்கு வவ்வலாகவும் வருங்க. ஓகேங்களா? அதனால் ஒய் வந்து கான்சோனண்ட்லேயும் இருக்கும் சவுண்டு, வவ்வல் சவுண்டுலேயும் ஒய் வரும். ஓகேங்களா? இசட் அது எப் அது எப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்போ இவங்கெல்லாம் கான்சோனண்ட்டு, இவங்கெல்லாம் வவ்வல். டெய்லி வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களாலையும் இங்கிலீஷ் படிக்க தெரிஞ்சு உங்களால் இங்கிலீஷ் புரிஞ்சிக்கவும் முடியும், பேசவும் முடியும். Thank you.